வணக்கம். இந்த வயலில் புழு அதிகமாக இருக்கிறதுனால அலெக்டோ சாம்பிள் வந்து இந்த விவசாயிக்கு கொடுத்துருக்கோம். விவசாயி இந்த மருந்து அலெக்டோ தெளிச்சிட்ருக்காரு. அலெக்டோ எப்படி இருக்குன்னு சொல்லி விவசாயியினுடைய கருத்தையும் நாளைக்கு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நன்றி. ஐயா வணக்கங்க.
வணக்கண்ணா.
நாங்கள் இண்டோஃபில் கம்பெனிலேருந்து வந்திருந்தோம் இதுக்கு முன்னாடி.
சொல்லுங்கண்ணா.
நம்ம வயலில் வந்து வெங்காயத்தில் புழு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
ஸோ அதுக்கு வந்து அலெக்டோன்ற மருந்து டெமோ கொடுத்துருந்தோம்.
ஆமாண்ணா.
இப்போ அலெக்டோ தெளித்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குது, உங்களோட கருத்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து ஊர் வந்து கோட்டை ஊர்.
சரிங்க.
தென்காசி மாவட்டம் கீழாப்பூர் பக்கத்தில் கோட்டை ஊர்.
ஆ சரிங்க.
எஸ் அழகுமணி.
சரி.
இந்த டொமோ கொடுத்து அடிச்சது பிறகு இந்த மருந்து வந்துன்னா நல்ல க்ளீனாக வாங்கிட்டு வந்து அடித்தேண்ணா.
ம் சரி.
ஒரு புழு கூட வயலில் இல்லைண்ணா.
சரி சரி.
இன்னொரு வயல் அடியாமல் இருந்தது.
ம்
அது வேற ஒரு மருந்து அடித்தாங்க.
ம்
அது அடித்தோம் ஒன்றுமே அது கேட்கலண்ணா.
அப்படியா?
நல்லா கேட்டிருக்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாண்ணா. மிளகு செடி அடிச்சிருக்கேன், நல்லா தெளிஞ்சிருக்கு.
சரி சரி.
நல்லா தெளிஞ்சிருக்காண்ணா மிளகுண்ணா.
மிளகா செடியில் என்ன பிரச்சனைக்காக அடிச்சிங்க?
புழு இருந்துச்சு, சுருட்டையும் இருந்துச்சு.
ஆ
புழுவுக்கும் சுருட்டைக்கும் நல்லா கேட்கும்னு சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தியா.
சரிங்கண்ணா.
அது மாதிரி நீங்கள் ஷாம்பு கொடுத்தோடனே அவன் கடையிலே வாங்கிட்டேன் சொல்லி எழுதி கொடுத்தோடனே நல்லா வாங்கி அடிச்சோடனே எல்லாம் நல்லா இருக்குண்ணா.
ம் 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 சரிங்க.
ஒரு புழு கூட இப்போ தரிசனமே பார்க்க முடியாது.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க. இப்போ மற்ற வயலில் வேறு மருந்து அடிச்சேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
இப்போ அந்த வயல்லையும் நம்ம கொஞ்சம் பார்க்கலாங்களா?
ஆ பார்ப்போண்ணா, பார்ப்போம்.
சரிங்க.
ஆ சரிண்ணா, பார்ப்போம். இந்த வயலில் வந்து வேறு மருந்து தொளிச்ச வயல்.
சரிங்க ஐயா.
இதில் கொஞ்சம் பிடிங்கி காமிக்க பாக்கியெல்லாம்.
ஆ காட்டுங்க.
புழு நிறையா இருக்குது பாருங்க.
அப்படிங்களா?
ஆ.
சரி காட்டுங்க.
பாருங்க எவ்வளோ புழு இருக்குன்னு. என்னாச்சு அலெக்டோவில் மருந்து வந்து அடித்தது வந்து நல்லா இருக்குது. புழு எதுவுமே தெரியல. இந்த மாதிரி விவசாயி 4 பேருக்கு தெரியணும்ல.
ம் சரிங்க.
புழு எக்கச்சக்கம் வயக்காட்டில் நிறையா ஆகுது.
சரிங்க.
அதனால இதை அலெக்டோ மருந்து நல்லாவே இருக்குது.
சரிங்க ஐயா.
மற்ற மருந்து ஒன்றும் கேட்க மாட்டேங்கண்ணாச்சி.
சரிங்க ஐயா. எல்லா விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தலாம்.
எல்லா விவசாயம் நல்ல முறையில் வாங்கி பயன்படுத்தலாம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. வணக்கம். இண்டோஃபில் நிறுவனத்திலேருந்து அலெக்டோன்ற மருந்து இந்த வயலில் தெளிச்சிருந்தோம். அலெக்டோ பயன்படுத்தின 2 மணி நேரத்தில் பயிரில் ஊடுருவி பச்சை புழு மற்றும் சாறு உறிஞ்சும் பூச்சி அனைத்தையும் நல்லா திறம்பட கட்டுப்படுத்துது. இது நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். இதில் இடதுபுறமாக இருக்கிற வயலில் வந்து அலெக்டோ பயன்படுத்தாத வயல். இதில் வந்து புழு எந்த அளவுக்கு உயிரோடு இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வெங்காயத்தில் புழுக்கள் இருந்துச்சுன்னா அதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு 25 ml வந்து போதுமானது. இதன் மூலமாக புழுக்களோட எண்ணிக்கையை 99% குறைக்க முடியும். நன்றி.
அண்ணே வணக்கம். வணக்கம். நான் வந்து என் பேர் மார்நாடு. என் ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா அரசகுளம் கிராமம். வெங்காயம் வந்து இப்போ ஒரு ஏக்கர் வெங்காயம் நடவு கோரை நடவு நட்டுருக்கேன். வெங்காயத்துக்கு வந்து இப்போ பச்சைப்புழு வந்து அதிகமாக இருந்துச்சு. அதிகமாக இருந்ததுனால நம்ம இண்டோஃபில் நிறுவனத்துலேருந்து வந்து இந்த அலெக்டோ வந்து டெமோ கொடுத்தாங்க. ஒரு 50 சென்ட் கொடுத்தாங்க. நான் 5 டைம் அடித்தேன். நல்லா இருக்குது இப்போ ரிசல்ட்டு. முதல் அடிக்கிறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா புழு வந்து அதிகமாக நிறையா இருந்துச்சு. உள்ள நடந்து போயிலே புழு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அடித்து காலைல அடித்தேன், சாயங்காலமே பூரா மயங்கி உள்ள கீழே விழுந்துருச்சு. மறுநாளுக்கு இருந்தால் புழுவே இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா புழுன்றதுக்கு வந்து எதுவுமே இல்லை, புழுவே இல்லை. நல்லா இருக்குது. தாளும் நல்லா வரப்படுச்சு, நல்லா இருக்குது. தாளும் நல்லா நல்லா ரப்பாக இருக்குது. புழு வந்து பூரா கம்ப்ளைண்ட்டே இல்லை. இப்போ புழுவே பூரா செத்துருச்சு, கம்ப்ளைண்ட்டாக செத்துருச்சு. ஆனால் அடிச்ச அன்னைக்கே ரிசல்ட்டு தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு. நல்லா இருக்குது. இதை வாங்கி எல்லா பேரும் பயன்படுத்தினா இன்னும் நல்லா எல்லா பேரும் நல்லா இருக்கும். நல்லா நல்லாயிருக்கும். நல்லா புழு வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சம் புழு வந்து அதிகமாக வந்து உட்கார விட நல்லா சூப்பராக இருக்குது. ரிசல்ட் நல்லா இருக்குது. இதுக்கு எல்லா பேரும் வாங்கி பயன்படுத்துங்க.
ஆ சொல்லுங்கண்ணா. என் பேர் சங்கிலி.
ம்.
எனக்கு வந்து களக்குடி கிராமம்.
ம்.
நான் வந்து வெங்காயம் விவசாயம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அதனால் வெங்காயத்தில் புழு அதிகமாக இருந்துச்சு.
ம்.
அதனால் இந்த அலெக்ட்டுன்னு ஒரு மருந்து அடித்தேன்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் சொல்லி நல்லா அடிங்க அப்படின்னு சொல்கிறேன்.
சரிங்க, ரொம்ப நன்றி.